அமெரிக்க வான்படை நடத்திய ஒரு தாக்குதலில் நான்கு படகுகள் மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றன, பதினான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். பாரிஸில் இருக்கின்ற லூவர் மியூசியத்தில் இடம்பெற்ற மாபெரும் கொள்ளை சம்பவம் தொடர்பாக இதுவரை இரண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டவர்களுடைய விவரங்களை போலீசார் வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே அது சம்பந்தமாகவும் பார்க்கலாம். நூறு ஆண்டுகள் காணாத ஒரு பெரும் புயல் ஒன்றை சந்திக்கிறது ஜமைக்கா நாடு. மெலிசா எனப்படுகின்ற இந்த புயலினுடைய தாக்கம் சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இது போன்ற உலக செய்திகளை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அமெரிக்காவினுடைய விமானப்படையினர் நடத்திய கடும் தாக்குதலில் நான்கு படகுகள் அழிக்கப்பட்டு கடலிலே மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த நான்கு படகுகளிலும் பயணம் செய்த பதினான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒரே ஒருவர் மட்டும் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார். மெக்சிகோ நாட்டு படையினரால் வந்து அவர் மீட்கப்பட்டிருக்கின்றார். இந்த தாக்குதல் உங்களுக்கு தெரியும். இப்ப கடந்த ஒரு ஒரு மாசமாகவே பார்த்தீங்கன்னு சொன்னா கிழக்கு பசிபிக் கடல்ல வந்து, அதாவது அமெரிக்காவினுடைய கீழ்ப்பகுதியில மத்திய அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்க நாடுகள் இருக்கிற அந்த பகுதி இருக்கு தானே, அந்த பகுதியிலையும் மற்றது அதுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய சர்வதேச கடல்லையும் வந்து அமெரிக்கா தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி கொண்டே வருது கடந்த ஒரு மாசமாக. எதற்காக இந்த தாக்குதல் என்று சொன்னா, அமெரிக்கா என்ன குற்றம் சாட்டுது என்று சொன்னா, இந்த இந்த பகுதிகளில் இருந்துதான் போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டு அமெரிக்காவுக்கு கொண்டு வரப்படுகின்றன. எனவே இந்த போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவதற்கு அந்தந்த நாடுகள் வந்து தவறிவிட்டன. மிக முக்கியமாக வெனிசுவேலா நாட்டின் மீதுதான் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறது அமெரிக்கா. எனவே அந்தந்த நாடுகள் கட்டுப்படுத்த தவறியதன் காரணமாக நாங்கள் தாக்குதலை நடத்துகிறோம் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய உத்தரவின் பேரில் கடந்த ஒரு மாசமாகவே வந்து இந்த தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. அந்த வகையில இப்ப கடைசியா பாத்தீங்கன்னு சொன்னா நான்கு படகுகள் மேல அமெரிக்க வான்படை நடத்திய தாக்குதலில் அந்த நான்கு படகுகளும் வந்து மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. பதினான்கு பேர் அதிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நான்கு படகுகள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னா பெருமளவிலான போதைப் பொருட்கள் ஏற்றி கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுது. ஆனால் எத்தனை கிலோ போதைப் பொருட்கள், என்ன விதமான போதைப் பொருட்கள், அது வந்து எப்படி அடையாளம் காணப்பட்டது, இது போன்ற மேலதிக விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இருந்த போதிலும் கூட இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா கடந்த ஒரு மாசத்துல இது போல பதினான்கு படகுகள் மொத்தமாக மூழ்கடிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதோட ஐம்பத்தி ஏழு பேர் இதுவரை கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கடந்த ஒரு மாசத்துல ஐம்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எனவே இன்னும் தாக்குதல்கள் தொடரும். போதைப் பொருட்களை வந்து நாங்கள் முற்று முழுதாக ஒழிப்போம். அமெரிக்காவுக்குள் எவராலும் இனி போதைப் பொருட்களை எடுத்துக்கொண்டு வர முடியாது என்றதை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் ஒரு தடவை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். எனவே போதைப் பொருளுக்கு எதிரான இந்த போர் வந்து தொடர்ந்து இடம்பெறும் என்று சொல்லி அமெரிக்கா அறிவித்துள்ளது.
இந்த உலகத்தையே பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய ஒரு கொள்ளை சம்பவம், அதாவது இந்த நூற்றாண்டில் நடைபெற்ற மிக பிரபலமான ஒரு கொள்ளை சம்பவம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எதிர்காலத்தில் இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக திரைப்படங்களே உருவாக்கப்படும் என்று சொல்லி நிறைய ஊடகங்களில் செய்திகள் எல்லாம் பார்த்தேன். ஏன்னு சொன்னால் அவ்வளவு பிரபலமான ஒரு கொள்ளை சம்பவம். ஏனென்று சொன்னால் ஒரு லூவர் மியூசியம் மாதிரியான ஒரு உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு மியூசியத்தில் அவ்வளவு பாதுகாப்புகளை மீறி பெருமதி வாய்ந்த பொருட்களை வந்து களவெடுக்கிறேன்னு சொன்னா அந்த பெருமதி வந்து அளக்கப்படவே இல்லை, எவ்வளாண்டே தெரியாது. அப்படி ஒரு தலை சுத்த வைக்கிற அளவுக்கு பெருமதி வாய்ந்த பொருட்களை வந்து அதுவும் வந்து ஒரு வாகனத்தை கொண்டு வந்து விட்டுட்டு அந்த ஏணியில மேலே ஏறி போய் உடனடியாக ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ள எல்லாம் முடிஞ்சுது. அவ்வளவு துணிச்சலாக வந்து கொள்ளையில ஈடுபட முடியும் என்று சொன்னா அது உண்மையில ஒரு துணிகரமான செயல் தானே. அது பாராட்டப்பட வேண்டிய செயல் இல்லை, ஆனா துணிகரமான செயல். எனவே அதுல ஈடுபட்ட அந்த கொள்ளையர்களை வந்து தேடி பிடிக்கிறதுல வந்து பிரெஞ்சு போலீசார் வந்து மும்முரமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள். பிரான்ஸ்ல மட்டுமில்லாமல் உலகம் முழுவதும் எல்லா இடமும் இருக்கக்கூடிய சகல புலனாய்வு அமைப்புகளும் பிரெஞ்சு புலனாய்வு அமைப்புக்கு வந்து ஒத்துழைப்புகள் வழங்கி வருவதாக சொல்லப்படுது. ஏனென்று சொன்னா இது வந்து ஒரு கௌரவ பிரச்சனையும், இவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு வல்லரசு நாட்டில் வந்து இப்படி ஒரு களவுன்னு சொன்னா அது வந்து ஒரு பிரச்சனை தானே. எனவே வந்து உடனடியாக அதை பிடிச்சே ஆகணும்னு சொல்லி, ஏன்னு சொன்னா இப்போ வந்து கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஆயிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு பேரை கைது செய்திருக்கின்றது பிரெஞ்சு போலீஸ். ஒருவர் வந்து எங்க கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னா பரிசில் இருக்கக்கூடிய விமான நிலையமாகிய ஷாத்துக்கோல் ஏர்போர்ட்ல வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் வந்து அங்க வந்து விமானம் எடுத்து அல்ஜீரியாவுக்கு போக இருந்தவராம். போக இருந்த நேரத்தில் தான் அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் இன்னும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் பரிசுக்கு அருகில். உங்களுக்கு தெரியும், பரிஸ் வந்து ஒரு மாவட்டம், அது வந்து எழுபத்தி ஐந்தாம் இலக்க மாவட்டம். அந்த பரிசுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா தொண்ணூற்றி மூன்றாம் இலக்க மாவட்டம் என்று சொல்லி ஒரு மாவட்டம் இருக்குது. அங்கதான் ஏராளமான தமிழ் மக்கள் வசிக்கிறார்கள். எனவே அந்த மாவட்டத்தில், அது சென்டனி மாவட்டம் என்று சொல்றது ஆங்கிலத்தில், அந்த மாவட்டத்தில் வைத்து தான் மற்ற நபர் கைது செய்யப்பட்டிருக்கார். அவருமே வந்து ஒரு பயணத்திலான் இருந்திருக்கார். மற்றையவர் அவர் எங்க போக இருந்தவர் என்று சொன்னா மாலி நாட்டுக்கு போக இருந்தவராம். எனவே கைது செய்யப்பட்ட ரெண்டு பேருமே வந்து ஒரு ஆள் அல்ஜீரியாக்கும் மற்றவர் வந்து மாலிக்கும் தப்பி போக இருந்தார்களாம் என்று சொல்லி கைது செய்யப்பட்டவர்களுடைய விவரங்கள், எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், எந்த குடியுரிமை கொண்டவர்கள், இது மாதிரியான எந்த ஒரு விவரம் வந்து வெளிப்படுத்தப்படவில்லை. விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதால எனவே இவர்கள் ரெண்டு பேரும் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கொள்ளை சம்பவம் நடைபெற்ற உடனே வந்து என்னண்டா இந்த கொள்ளையர்கள் வந்து கட்டாயம் பிடிபடுவார்கள் என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மைதான். என்னண்டா இந்த நவீன உலகத்துல இவ்வளவு வசதிகள் வந்தா பிறகு இந்த மாதிரியான கொள்ளை சம்பவத்துல ஈடுபடுறது வந்து ஒரு புத்திசாலித்தனமே இல்லை, பிடிச்சே தீர்வார்கள் என்று சொன்னா அவ்வளவு நவீன தொழில்நுட்ப வசதி எல்லாம் இருக்குது. இப்ப பாருங்க, இவர்கள் கொள்ளை இட்டுட்டு தப்பி ஓடிட்டுன்னு தானே போவைக்குள்ள வந்து கையுக்கு பாவிச்சிருந்த கிளவுஸை வந்து அங்கேயே போட்டுட்டு போயிருக்கணும். மோட்டார் பைக்கில் பயன்படுத்தின அந்த ஹெல்மெட்டை வந்து போலீஸ் மீட்டிருக்கிறது. மோட்டார் சைக்கிள் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு டார்ச் லைட் ஒன்று பாவிச்சிருக்கணும், அது மீட்கப்பட்டிருக்கிறது. இது மாதிரியான சின்ன சின்ன பொருட்கள். அதோட அந்த லூவர் மியூசியத்தில் களவெடுத்த ஒரு பொருளை வந்து ஒரு மணிமுடி என்று சொல்லி சொல்லப்படுது, அதையும் அங்கேயே போட்டுட்டு போயிருக்கிறார்கள்.
எனவே இவ்வளவு பொருட்களும் காணும் திருடர்களை பிடிக்கிறதுக்கு. ஏன்னு சொன்னா இவர்களுடைய கை வந்து அதில் பட்டிருக்கும் தானே. இப்போ கிளவுஸை கலட்டி கீழே போட்டால் அந்த கிளவுஸ்ல வந்து கட்டாயம் கைரேகை பதிஞ்சிருக்கும். அந்த ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் சொல்றது தானே, அந்த ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் வந்து சகல ஆய்வுகளையும் செய்து நூற்றி ஐம்பது மாதிரி பொருட்கள் சேகரித்ததாம். அந்த நூற்றி ஐம்பது மாதிரி பொருட்களும் வந்து எதுக்குன்னு சொன்னா டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்க்கறதுக்கு. எனவே டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு பொருந்தக்கூடிய மாதிரி நூற்றி ஐம்பது எவிடன்ஸை வந்து சேகரிக்க முடியும் என்று சொன்னா அந்த நூற்றி ஐம்பது டெஸ்ட்ல வந்து எங்கோ ஒரு இடத்துல வந்து அகப்படத்தான் வேணும். யாராவது ஒரு ஆளுடைய ஒரு விரல் அடையாளம் அகப்பட்டாலே போதும், அவரை வச்சு மிச்சமெல்லாம் பிடிச்சு பிடிச்சு சகலரையும் பிடிச்சிடலாம். எனவே அப்படித்தான் இவர்கள் அகப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. எனவே லூவர் மியூசியத்தில் எடுக்கப்பட்ட இந்த நூற்றி ஐம்பது டிஎன்ஏ டெஸ்ட்லேயும் வந்து இந்த கைது செய்யப்பட்ட ரெண்டு பேருடைய கைரேகைகள் மற்ற மற்ற அடையாளங்கள் வந்து பொருந்தி போவதாக சொல்லப்படுகிறது. எனவே மொத்தமாக நான்கு பேர் கொள்ளையில் ஈடுபட்டார்கள். இவர்கள் ரெண்டு பேர் என்று சொன்னால், எனவே இவர்களை வச்சுக்கொண்டு அவர்களை பிடிக்கிறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான வேலை இல்லை. இந்த காலத்துல வந்து இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபடுறது சும்மா ஸ்டண்டா இருக்கும். அன்றைக்கு வந்து உலகம் முழுக்க பரபரப்பாக பேசப்படும், யாரோ நாலு பேரா நாலு பேரா என்று. ஆனால் இதனுடைய விளைவு வந்து படு மோசமாக இருக்கும். ஏன்னு சொன்னா இதுல வந்து ஒரு பிரியோசனமும் இல்லை. இனி வந்து ஆயுள் முழுக்க ஜெயிலுக்குள்ளான் இருக்கணும். ஜமைக்கா நாட்டை பெற்றும் புயல் ஒன்று தாக்கி கொண்டிருக்கிறது. இந்த புயல் வந்து எப்படி வர்ணிக்கப்படுதுன்னு சொன்னா நூற்றாண்டு காணாத பெற்றும் புயல் என்று சொல்லி, அதாவது கடைசியா வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டுல பெரிய ஒரு புயல் ஒன்று வந்ததாம். அதுக்கு பிறகு வந்த மிக பிரம்மாண்டமான பெரிய புயல் இந்த புயல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த புயலுக்கு வந்து ஒரு பேர் வைத்திருக்கின்றார்கள், மெலிசா புயல் என்று சொல்லி. மணிக்கு நூற்றி எழுபத்தஞ்சு மைல் தொடக்கம் நூற்றி எண்பத்தஞ்சு மைல் வேகத்துல வந்து இந்த புயல் வீசுதாம் என்று சொல்லி. எனவே நூற்றி எழுபத்தஞ்சு மைல் என்று சொன்னா யோசிச்சு பாருங்க, இன்னும் ஒரு ஸ்பீட் என்று சொல்லி. இப்ப நாங்க மோட்டர்வேல போயக்குள்ள சில இடங்கள்ல வந்து கேமராக்கள் இல்லை என்று சொன்னா, ரோட்டு வந்து சும்மா ஃப்ரீயா இருக்குமென்று சொன்னா, வாகனங்கள் இல்லைன்னா ஒருக்கா ட்ரை பண்ணுவோம், என்ன நூற்றி எழுபத்தஞ்சுக்கு ஒருக்கா ட்ரை பண்ணுவோம். அப்பயே வந்து அந்த கார் வந்து அவ்வளோ வேகத்துல மின்னி கொண்டு போகும். எனவே அவ்வளோ வேகத்துல புயல் வீசுறேன்னு சொன்னா யோசிச்சு பாருங்க. எனவே அப்படியான ஒரு மோசமான புயல், வரலாறு காணாத புயல் வந்து தற்பொழுது ஜமைக்கா நாட்டை வந்து தாக்கி கொண்டிருக்கிறது. இந்த புயல் வந்து பிறகு அப்படியே படிப்படியாக குறைவடைந்து பஹாமாஸ் மற்றும் கியூபா போன்ற பகுதிகளுக்கு சென்று அப்படியே முடிவடையும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதுக்கிடையில வந்து இந்த புயல் சம்பந்தமான செய்திகள் வந்து சர்வதேச ஊடகங்கள் எப்படி வந்திருக்கு என்று சொன்னா, ஹரிகேன் என்ற வேர்டை தான் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஹரிகேன் என்று சொல்லி, ஹரிகேன் மெலிசா அல்லது மெலிசா ஹரிகேன், இந்த மாதிரி தான் சொற்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்க விரும்புகிறேன். இந்த ஹரிகேன் என்ற சொல் வந்து இப்போ எங்கட ஊர்களில் வந்து கொஞ்சம் மாற்றப்பட்டு வேறு விதமாக மாற்றப்பட்டு அதுக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு சொல் ஒன்று சேர்க்கப்பட்டு நாங்கள் சர்வசாதாரணமாக பாவிக்கிறோம் நாங்கள் ஊரில். அது என்ன சொல்? உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் நீங்கள் கண்டுபிடிச்சா கட்டாயம் கண்டுபிடிப்பீங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை, கட்டாயம் கண்டுபிடிப்பீங்க. அதை என்ன சொல்லுன்றதை கண்டுபிடிச்சு கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. பிறகு நான் நாளைக்கு போடுற வீடியோவில் அதற்கான பதிலை சொல்கிறேன். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.